ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து டெய்லி குக்கிங் விளாக் கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து ஒரு ட்ராவல் விளாக் தான். இன்றைக்கி வந்து மாசி மகம், நம்ம ஒரு கோவிலுக்கு நம்ம கிளம்ப போகிறோம். அதனால் நான் மார்னிங்கே வந்து சிம்பிளாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் டக்கு டக்குன்னு செஞ்சு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் ராகி சேமியா தான் இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கிறேன். அது மாதிரி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு வறுவலும் அப்பளமும் பொரித்து வச்சுருக்கிறேன். இது வந்து அப்பளம் பொரிச்ச எண்ணெய். அடுத்து வந்து லெமன் ரைஸ் வந்து இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி ஏன் லெமன் ரைஸ்னால் நம்ம கோவிலுக்கு போகிறோம், அதனால் அங்கே கொண்டு போய் சாப்பிட்றதுக்காக ஈஸியாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காண்டி நான் லெமன் ரைஸ் செஞ்சு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி யாரெல்லாம் கோயிலுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 4 பேர் போகிறோம். என்னோடய அத்தை, அம்மா, என் பொண்ணு, நான். அதனால் எங்கள் 4 பேருக்கும் தேவையான தண்ணி, லஞ்சு எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பெருமாளோட 108 திவ்ய தேசத்தில் வந்து 104வது திவ்ய தேச ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூர், அதாவது சௌமிய நாராயண பெருமாள் கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இன்றைக்கி மாசி மகன்றனால அங்கே தெப்பத்தருவிழா வந்து அவ்வளோ விமர்சையாக நடக்குங்க. அந்த கோயிலில் வந்து மாசி மகத்தை ஒட்டி ஒரு 10 நாள் வந்து விளக்கு போட்டு விளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அதாவது நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதலை நினச்சி விளக்கு போட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து வேறு ஒரு 2 விளக்கை எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த விளக்கை வந்து இந்த மாதிரி பூஜை ரூமில் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அதாவது அந்த விளக்கை வந்து நம்ம பூஜை ரூமில் ஏற்றக்கூடாது. அந்த விளக்கை வந்து அந்த டப்பாலேருந்து வெளியே எடுக்கக்கூடாது. அது மேலேயே வந்து நம்ம பூ வச்சு தீபம் தூபம் காமிச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அடுத்து இன்னைக்கு கோயிலுக்கு என்னென்ன நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விளக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே மஞ்சள் தூள், குங்குமம், கொஞ்சம் கோலப்பொடி, அப்புறம் விளக்கு திரி, தீப்பெட்டி, கொஞ்சம் நல்லெண்ணெய், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு அங்கே கோயில் வாசல்லையும் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்காது. எனக்கு அது மனசுக்கு சரியாக படலை, அதனால் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கி மதுரையிலேருந்து பஸ்ஸில் தான் கிளம்பியிருக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கி கோயில் வந்தாச்சு. ஆனால் செம்ம டிராஃபிக்குங்க. நாங்கள் கோயில் வந்து சேர்றதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. காலையில் 10:30 கிளம்புனோம். ஆனால் கோயிலுக்கு நாங்கள் போய் சேரும்போது மணி 3 மணி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அந்த கோயிலில் வந்து நேராக தெப்பத்துக்கிட்டே தான் அந்த பஸ்ஸு போய் விடுறாங்க. அங்கேயே நிறைய கடைகள், எங்கே பார்த்தாலும் விளக்கு தான். வர்றவங்க எல்லாருமே வந்து விளக்கு வந்து வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ லட்சக்கணக்கான பேர் கூட்டம் வந்திருந்தது. நம்மளும் இந்த விளக்கும் இந்த மஞ்சள் துணி மட்டும் இங்கே வந்து வாங்கியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த விளக்கு எப்படி போடணும், இப்போ வேண்டுதல் நிறைவேறலைன்னா என்ன பண்ணணும்னா, இந்த டப்பாவை திறந்து அதில் உள்ள அந்த மஞ்சள் துணியோட உள்ள விளக்கை அதை ஓப்பன் பண்ணக்கூடாது. அப்படியே வந்து மஞ்சள் துணியோட தூக்கி நம்ம அந்த தெப்பத்தில் நம்ம போட்டுடணும். தயவு செய்து வந்து நீங்கள் யாரும் அந்த பிளாஸ்டிக் டப்பாவோட போட்டு அந்த தெப்பத்தை வந்து நம்ம அசுத்தப்படுத்தக்கூடாது. அது புனிதமான ஸ்தலம் இல்லையா? அதனால் வெறும் அந்த விளக்கை மட்டும் உள்ளே போடுங்க. அதுக்கப்புறம் இப்போ இது வந்து தெப்பம் பக்கத்துலேயே தான் வந்து நான் விளக்கு போடுறேன். ஆக்சுவலி உட்காந்து போடணுங்க. ஆனால் பயங்கர ரஷ்ஷுங்க. நிற்க கூட இடம் இல்லைங்க. அதனால் நான் இன்றைக்கி நின்றுக்கிட்டே தான் நான் இன்றைக்கி குனிஞ்சிக்கிட்டே தான் விளக்கு போடுறேன். பெருமாள் தான் என்னை மன்னிக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரஷ்ஷு, கால் வைக்க கூட இடம் இல்லை. லட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. முதல்ல வந்து நம்ம விளக்கு போடுற இடத்த வந்து நம்ம சுத்தமான தண்ணியை வச்சு தொளிச்சு அந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வீட்டிலேருந்து ஒரு வாட்டர் பாட்டிலில் எச்சில் படாமல் தண்ணி கொண்டு வந்திருந்தேன். அதை தெளித்து கொஞ்சமாக கோலம் போட்டுக்கிட்டேன். கோலம் போட்டுட்டு அதில் வந்து நம்ம கொண்டு வந்திருந்த அந்த மஞ்சள், குங்குமம் அது எல்லாமே அந்த கோலத்தில் வச்சுட்டு, அப்புறம் நான் ஒரு 5 கிளியாஞ்சட்டி வந்து புதுசாக நான் வாங்கியிருந்தேன். அதையும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் அந்த விளக்குக்கும் நான் வச்சு விட்டுட்டேன். வச்சுட்டு அந்த விளக்கை சுற்றி வச்சுட்டு விளக்குக்கும் தனித்தனியாக பூ வச்சுட்டு அந்த விளக்கு 5 விளக்கையும் நான் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு நல்லபடியாக நான் பெருமாளை சாமி கும்பிட்டாச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி இப்போ சாமியை பார்க்க முடியலங்க. அவ்வளோ ரஷ்ஷுங்க. நகரக்கூட டைம் இல்லைங்க. அதனால் எப்பயுமே காலையில் தெப்பத்தில் சாமி ஒரு தடவை வருவாங்க. ஆக்சுவலி அந்த தரிசனத்தை பார்க்கலான்னு சொல்லி கணக்கு பண்ணி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் செம்ம டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். அதனால் பார்க்க முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக விளக்கு போட்டாச்சு. அடுத்து விளக்கு எடுக்கிறதுக்காக நம்ம போட்ட விளக்கே வந்து நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது. அங்கே நிறைய பேர் வந்து விளக்கு போடுவாங்க. நிறைவேறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது விளக்கு போடுறவங்ககிட்ட நீங்கள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சான்னு கேட்டுட்டு, அந்த நிறைவேறிடுச்சுன்னு சொன்னாங்கன்னா அவங்களோட இதில் வந்து விளக்கு எரியும் போதே வந்து ஒரு ₹1 காயினோ இல்லாட்டி ₹5 காயினோ நம்ம அதில் போட்டு விட்டுறணும். 2 விளக்குல போடணும். போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கு தானாக மலையேறினதுக்கப்புறம் அதில் எண்ணெய் மிச்சம் இருந்துச்சுன்னா எரியிற விளக்குல அந்த எண்ணெயை ஊற்றிட்டு, கீழே ஊற்றக்கூடாது எண்ணெயை, அந்த எரியிற விளக்குல எண்ணெயை ஊற்றிட்டு அந்த ஒரு விளக்குல இருக்கிற அந்த காசோடு எடுத்து அடுத்த விளக்குல வந்து அதை அப்படியே கவுத்தி அதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு எடுத்துக்கணுங்க. எடுத்து அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் கொண்டு வந்து அதை அப்படியே வந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு அம்மா எடுத்து கொடுக்குறாங்க பாருங்கள் எனக்கு. இது மாதிரி தான் அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறுச்சுன்னு சொன்னாங்க. கேட்டு தான் நம்ம எடுக்கணும். நம்ம போட்ட விளக்கே வந்து நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. இதுதான் முறை. பாருங்கள், நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் எனக்கு சாமி பார்க்கல, அது ஒரு கஷ்டமாக போச்சு. அப்புறம் நான் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நெருப்பு பிடிச்சிருச்சுங்க. சாரி ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. அதனால் விளக்கு போடும்போது கொஞ்சம் எல்லாருமே கேர்ஃபுல்லாக அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸிங் சேலையோ சுடிதாரோ அது மாதிரி ஆண்களும் விளக்கு போடுறாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப கவனமாக போடுங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அதே மாதிரி இப்போ நான் தெப்பத்தில் ஒரு தேர் காமிச்சேன் இல்லையா, அந்த தேரில் தான் வந்து சாமி வந்து பவனி வருவாங்க.
அப்புறம் விளக்கு போட்டு நல்லபடியாக சாமி தெப்பத்தை பார்த்தே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அதே மாதிரி நிறைய கடைகள் அப்பவும் வந்து நிறைய பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா தெப்பத்திருவிழா சூப்பராக இருக்கும் லைட்டிங்கோட. சாமி வந்து 11 மணி வரைக்கும் நல்லா உள்ள தெப்பத்தில் வந்து பவனி வந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா சாப்பாடு கடைகள், அதாவது ஜூஸ் கடை, பழக்கடை, ஹோட்டல், இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோட்டல் எல்லாமே இருக்குது. மக்கள் வந்து அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே ரோட்டில் போட்டுடுறாங்கங்க. நாங்கள் ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் மெலன் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே போட்டிருந்ததில் ஒரு டூ வீலர் வழுக்கி பாவம் கீழே விழுந்துட்டாங்க. அதில் வந்த 3 பேருமே கீழே விழுந்துட்டாங்க. அதனால் தயவுசெய்து மக்கள் வந்து நம்ம இருக்கிற இடத்த நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ அதனால் நல்லபடியாக போங்க, நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, விளக்கு போடுங்க, நல்லபடியாக வாங்க. பாய்.